ஏண்டா டேய், இந்த சாமியே இல்லைன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்திட்டு தெரிஞ்சியே, அந்த ராமசாமி தானே நீ?
நான் அந்த ராமசாமி இல்ல.
இது சந்தானம் முந்தா நாள் ரிலீஸ் பண்ண ஒரு வீடியோ. சந்தானம் வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. அந்த படத்தில் வர்ற ஒரு வசனத்தையும் தான் பொங்கலுக்கு பொங்க வைக்கிறதையும் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அந்த வடக்குப்பட்டி ராமசாமிக்கு ஒரு ப்ரொமோஷன் வீடியோ மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. அது சரிதான். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு ஒரு படம் எடுத்து அதை தேட்டரில் ரிலீஸ் பண்ணி 4 காசு சம்பாதிக்கிறதெல்லாம் விளையாட்டு கிடையாது. அதுவும் இன்னைக்கு தேதிக்கு சந்தானமெல்லாம் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு அட்ரஸ் இல்லாத அனாமுத்தை. ஸோ சில கோல்மால் வேலைகளை பண்ணி ஏதாவது சர்ச்சையை கிளப்பி விட்டு தான் தன்னோட படத்துக்கு அட்டென்ஷன் சீக்கிங் கிரியேட் பண்ண முடியும். ஒரு 4 பேர்த்தையாவது தேட்டருக்கு வந்து படம் பார்க்க வைக்க முடியும். அதுக்காக தான் சந்தானம் அந்த ராமசாமியை வம்பு கிழுத்திருக்கிறாரு. அப்படின்லாம் சந்தானத்தை சும்மா விட முடியாது. ஏன்னா சந்தானம் ஊரறிஞ்ச ஒரு பச்சை சங்கி. இந்த படத்துல அந்த ராமசாமியை வம்புக்கு இழுத்ததன் மூலமா தான் ஒரு பச்சை சங்கிங்கிறத சந்தானம் மறுபடியும் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாரு. சந்தானம் அவர் யாருன்னு காட்டிட்டாரு, நாம யாருன்னு சந்தானத்துக்கு காட்ட வேண்டாம், காட்டுவோம். இந்த வீடியோவில் சந்தானம் என்ன சொல்றாரு? நான் அந்த ராமசாமி கிடையாதுங்கிறாரு. உண்மைதான், சந்தானம் அந்த ராமசாமி எல்லாம் ஆக முடியாது. ஏன்னா அந்த ராமசாமிங்கிறவரு மனித குலத்தையும் மனிதர்களையும் தீராத காதல் கொண்டு நேசிச்ச ஒரு மா மனிதர். நீங்க அந்த ராமசாமி எல்லாம் ஆக முடியாது சந்தானம். மனிதர்களுக்குள்ள இருக்கிற இந்த ஜாதிய ஏற்றத்தாழ்வுகள்லாம் நீங்கி சமத்துவ சமுதாயமா இது மாறி எல்லாரும் சமத்துவத்தோட சந்தோஷமா இருக்கணுங்கிற ஒரு மாபெரும் கனவை தன் வாழ்நாள் முழுக்க சுமந்து கொண்டு அதற்கு உண்டான அத்தனை வேலைகளையும் பார்த்த ஒரு மாமனிதன் அந்த ராமசாமி. நீங்க அந்த ராமசாமி எல்லாம் ஆக முடியாது மிஸ்டர் சந்தானம். தமிழர்கள் தங்களோட பிற்போக்குத்தனங்களை எல்லாம் தூக்கி குப்பையில எரிஞ்சிட்டு உலகத்தையே ஜெயிக்கிற அளவுக்கு தமிழர்கள் அறிவு பெறணும்னு ஆசைப்பட்டு தன்னோட 93வது வயசுலயும் அறிவை தேடு, அறிவை தேடு, அறிவு தான் ஆயுதம், அறிவை வச்சுதான் நமக்கு உண்டான நல்லதையெல்லாம் நாம பண்ணிக்க முடியும்னு திரும்ப திரும்ப ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ண மாமனிதர் அந்த ராமசாமி. நீங்க அந்த ராமசாமி எல்லாம் ஆக முடியாது மிஸ்டர் சந்தானம். கடவுளின் தலையிலிருந்து பிறந்தவன் பிராமணன், தோல்ல இருந்து பிறந்தவன் சத்திரியன், இடுப்புல இருந்து பிறந்தவன் வைசியன், காலில் இருந்து பிறந்தவன் தான் சூத்திரன். இதை அந்த கடவுளே எங்க வாகட்ட வந்து நேரில் சொன்னாருன்னு சொல்லி ஆயிரம் ஆயிரம் வருஷமா ஊரை ஏமாத்திக்கிட்டு இருந்த ஆரிய கும்பலை நேருக்கு நேரா எதிர்த்து நின்று இதை சொன்ன உன் கடவுள் ஒரு டுபாக்கூரு, இதையே நீயும் சொல்றன்னா நீ அதுக்கு மேல ஒரு பெரிய டுபாக்கூரு. அவன் பிறக்க வேண்டிய இடத்துல தான் பிறந்தான், அத்தனை பேரும் ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் தாண்டா பிறந்தான், டீ தீந்து போச்சு எந்திரிச்சு கிளம்புங்கடான்னு ஆயிரம் ஆயிரம் வருஷ ஆரிய சாம்ராஜ்யத்தை மண்ணோடு மண்ணாக்கின ஒரு மாவீரன் அந்த ராமசாமி. நீங்க அந்த ராமசாமி எல்லாம் ஆக முடியாது சந்தானம். பெண்ணுங்கிறவ ஆணுக்கு உணவு தயாரிச்சு கொடுக்கறதுக்கும் அவனுக்கு பிள்ளை பெத்து கொடுக்கறதுக்கும் மட்டுமே ஆன ஒரு உயிரினம் அப்படின்னு நம்பப்பட்ட அந்த காலத்திலேயே அப்படியெல்லாம் கிடையாது. பெண்ணுக்கும் அத்தனை உரிமைகளும் இருக்குது. பெண்கள் அத்தனை பேரும் படிக்கணும், அவங்கெல்லாம் சந்திர மண்டலத்துல போய் குடியிருக்கிற அளவுக்கு தங்களோட சொந்த காலில் நிக்கணும்னு ஆசைப்பட்டு அதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் பார்த்த ஒரு மாமனிதன் அந்த ராமசாமி. நீங்க அந்த ராமசாமியெல்லாம் என்னைக்கும் ஆகவே முடியாது சந்தானம். நீங்களே நான் தான் அந்த ராமசாமின்னு சொன்னாலும் நாங்க நம்ப மாட்டோம். ரைட். periyar ஒரு கடவுள் விரோதி, கடவுள் மறுப்பாளர்னு திரும்ப திரும்ப சொல்லி கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கு periyar எதிரானவர்னு கட்டமைக்கிற இந்த வேலைங்கிறது அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ RSSும் பிஜேபியும் ரொம்ப வலுவாக இருக்கிறதுனால அது இன்னும் வேகம் பிடிச்சிருக்குது. ஸோ கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கு periyar எந்த வகையிலையும் எதிரி கிடையாதுங்கிறத நாமளும் திரும்ப திரும்ப சொல்லியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். சொல்லுவோம், கடவுள் மறுப்புங்கிறது உலகம் முழுக்கவே பேசப்படுற ஒன்று தான். இந்த உலகத்தில் கடவுள் நம்பிக்கைன்னு ஒன்று என்னைக்கு வந்துச்சோ அன்னைக்கே கடவுள் மறுப்பும் வந்துருச்சு. உலகம் முழுக்க காலங்காலமாக கடவுள் மறுப்புங்கிறது பல வகையில் பேசப்பட்டாலும் அதில் ரெண்டு தான் முக்கியமான விஷயம். ஒன்று, கடவுள் இல்லைங்கிறத சயின்டிஃபிக்காக நிறுவுறது. அறிவின் மூலமாக ஆயிரக்கணக்கான கேள்விகளை கேட்டு தர்க்கம் பண்ணி அதுக்குண்டான சயின்டிஃபிக் எவிடன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி அதுக்கப்புறமா கடவுள் இல்லைன்னு நிறுவனத்துக்கு முயற்சி பண்ணுறது. இதுதான் இன்னைக்கு உலகம் முழுக்க நடைமுறையில் இருக்கிற கடவுள் மறுப்புங்கிறது, நாத்திகம்ங்கிறது. இதுல இன்னொரு டைப் கடவுள் மறுப்பு இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியமானது. கடவுளின் பேரால நடக்கிற அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் கடவுளின் பேரை சொல்லி ஒருத்தன் இன்னொருத்தனை சுரண்டி திங்கிறதையும் எதிர்த்து கடவுள் மறுப்பு பேசுறது. periyar பேசின கடவுள் மறுப்புங்கிறது அதுதான். கோயில் கருவறைக்கு உள்ள போய் பூஜை பண்றதுக்குன்னே ஒரு ஜாதி, கருவறைக்கு வெளியில நிக்கிறதுக்கு ஒரு ஜாதி, டோட்டலா கோயிலுக்கு வெளியிலேயே நிக்கிறதுக்கு ஒரு ஜாதி. இதுதான் நியாயம், இதுதான் தர்மம்னாங்க. ஏன்டா இது இவ்வளவு அநியாயமா இருக்குதுன்னு கேட்டா இதுதான் சாஸ்திரத்திலேயே இருக்குதுன்னாங்க. சாஸ்திரத்தை எதிராக சொல்லுச்சுன்னு பார்த்தா மதம் சொல்லுச்சுன்னாங்க. மதத்தை யாரா சொன்னான்னு கேட்டா அதை கடவுள் சொன்னாருன்னாங்க. ரைட்டு, கடவுள் தான் மெயின் அக்யூஸ்ட்னு periyar அங்கிருந்து ஆரம்பிக்கிறார். அவ்வளவுதான். சமத்துவத்தை மறுக்கிறவன் எப்படிரா கடவுளா இருக்க முடியும்? அப்படி சமத்துவத்தையே மறுக்கிற அந்த கடவுள் நமக்கு தேவையான்னு periyar திரும்ப திரும்ப கேட்டாரு. ஸோ சமத்துவத்தை கொண்டு வர்றதுதான் பெரியாரோட நோக்கமே தவிர கடவுளோட மல்லு கட்டுறதெல்லாம் பெரியாரோட நோக்கம் கிடையாது. ஏன்னா இல்லாத கடவுளோட மல்லு கட்டுற மாதிரியான ஒரு வெட்டி வேலை உலகத்திலேயே கிடையாதுங்கிற தெளிவான புரிதல்லாம் பெரியாருக்கு இருந்தது. அதனால கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கும் பெரியாருக்கும் என்னைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. கடவுளின் பேரை சொல்லி ஊரை அடிச்சு உலையில போடணும்னு நினைக்கிறவன், கடவுளின் பேரை சொல்லி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னு நினைக்கிறவன், கடவுளின் பேரை சொல்லி அடுத்தவனை சுரண்டி திங்கணும்னு நினைக்கிறவன், இவங்க எல்லாத்துக்கும் தான் periyar எதிரியே தவிர கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கும் பெரியாருக்கும் என்னைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. மற்றபடி பெரியாரை பத்தி கடைசியா ஒன்று சொல்றேன். இது சரியான ஒப்பீடான்னு எனக்கு தெரியல, ஒரு மாதிரி முரணா கூட இருக்கலாம், இருந்தாலும் சொல்றேன். முகமது நபி முஸ்லீம்களுக்கு சொன்னதா ஒன்று சொல்லுவாங்க. முகமது தன் இறுதி பேருரையின் போது முஸ்லீம்களை பார்த்து சொன்னாராம், முஸ்லீம்களே என் கைகளை இறுக பற்றி கொள்ளுங்கள், வழி தவற மாட்டீர்கள்னு. அதையே தான் நான் நம்மாளுகளுக்கு சொல்றேன். நீங்க கடவுள் நம்பிக்கையாளரோ மறுப்பாளரோ எப்படி வேணாலும் இருங்க, ஆனா பெரியாரின் கைகளை இறுக பற்றி கொள்ளுங்கள். எந்த காலத்திலையும் எந்த கொம்பனாலையும் நம்மளை எதுவும் பண்ண முடியாது. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.